நான் சொல்ல போகிறது வந்து கொஞ்சம் முக்கியமான விஷயம் கூட, ஆனால் கொஞ்சம் ராவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கடியாக இருக்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஏன்னா இங்கே நம்மளை மாதிரி மற்றவங்க யாருமே இங்கே இல்லை. நாம நாம தான், மற்றவங்க மற்றவங்க தான். இது கூட தெரியாதா எனக்கு அப்படின்னு கூட கேட்கலாம். அது நம்ம ஒரு சில விஷயங்களை சிந்திப்போம், யோசிப்போம். அதே மாதிரி தான் மற்றவங்களும் யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சரியா? இது வந்து ஒரு மாதிரி விசித்திரமான ஒன்று தான். பட் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது அதுதான். இப்போ ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் நல்ல குணமும் இருக்கும், கெட்ட குணமும் இருக்கும். நம்மளோட நல்ல நல்ல குணங்களுக்கு ஏற்ற நமக்கு ஆதரவான குணம் அப்படின்னு சொல்லணும். எப்படின்னா, நம்மளோட லைஃப் பார்ட்னர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லைஃப் பார்ட்னர்கிட்ட இது நல்ல குணங்களும் இருக்குது, கெட்ட குணங்களும் இருக்கும். நம்மக்கிட்டேயும் நல்ல குணமும் இருக்கும், கெட்ட குணமும் இருக்கும். நம்ம வந்து அவங்க இந்த லைஃப் பார்ட்னரோட நல்ல குணங்களை வந்து நம்ம பார்க்குறப்ப நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, கோபமும் வராது. அதே போல் அவங்களுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். நம்மக்கிட்ட இருக்க நல்ல குணங்களை காமிக்கிற வரையும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களோட கெட்ட குணங்கள் வர்றப்ப மட்டும்தான் நம்ம வந்து அதை வந்து தூண்டிக்கிட்டே இருப்போம். அது மட்டும்தான் நமக்கு குத்திக்கிட்டே இருக்கும். அதை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அதனால அந்த நல்ல குணங்கள் என்ன அப்படின்றதே தெரியாமலே போயிடுது நிறைய இடத்துல. இப்போ நம்ம லைஃப்பில் வந்து நிறையா கெட்ட விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நல்லது நடக்கிறப்ப அது எல்லா கெட்டதும் மறந்துடுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக மறக்காது. அதே போல் தான் இப்போ நல்லதாக நடந்துக்கிட்டு இருந்தால் கெட்டது நடந்தால் பரவாயில்ல, கெட்டது தான் நிறையா நடக்குது. ஏதோ ஒன்று நல்லது நடக்கிறதுனால அந்த நல்லது நடக்கிறது மட்டும் நம்ம கிட்ட ஞாபகத்தில் இருக்குது. என்ன கெட்டதாக நடக்குது அப்படின்னு சொல்லி நெகட்டிவாக பேசுகிறேன் அப்படின்னு நினைக்கலாம். பட் நம்ம எல்லாருமே வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ் கலந்த ஒரு மனுஷன்தான். ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாத்துக்கிட்டையும் இருக்க தான் செய்யுது, எல்லா மனுஷங்கிட்டையும் இருக்க தான் செய்யும். அப்படி வந்து இல்லாத நல்லது மட்டுமே இருக்கிற மனுஷன் எவனுமே கிடையாது, கெட்டது மட்டுமே இருக்கிற மனுஷன் எவனும் கிடையாது. எல்லா கெட்டவனுக்குள்ளேயும் ஒரு நல்லவன் இருப்பான், எல்லா நல்லவனுக்குள்ளேயும் ஒரு கெட்டவன் இருக்க தான் செய்வான். இதுதான் யதார்த்தமான ஒன்று. ஆக்சுவலாக நம்ம எங்கே ஏமாந்து போகிறோம் அப்படின்னா, நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நம்மளோட லைஃப் பார்ட்னர் இல்லையே, நம்மளோட ஃப்ரெண்டு இல்லையே, நம்ம குழந்தைங்க இல்லையே, நம்ம அம்மா அப்பா இல்லையே, நம்ம அப்பா அம்மா இல்லையே அப்படின்னு, நம்ம தங்கச்சி இல்லையே, நம்ம அக்கா இல்லையே, நம்ம கஸ்டமர்ஸ் இல்லையே அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்குற மாதிரி மற்றவங்க இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவங்க அவங்களாக தான் இருப்பாங்களே தவிர நமக்காக அவங்க இருக்க மாட்டாங்க. நம்ம பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் எப்படி ஒவ்வொரு முகங்கள் இருக்குது, கண் ஒரு மாதிரி, மூக்கு ஒரு மாதிரி, வாய் ஒரு மாதிரி, அதே போல் கை ரேகை ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதே மாதிரி எல்லா மனுஷங்களும் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி தான். எல்லாருமே ஒருத்தர் மாதிரி கிடையாது. இந்த உலகத்தில் 800 கோடி மக்கள் இருக்காங்கன்றாங்க. 800 கோடி மக்களும் ஒரே மாதிரி எண்ணம் கிடையாது. உருவ ஒற்றுமை இருக்க ரெண்டு பேர் வந்து ஒரே மாதிரி எண்ணங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை தான். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் உடல் அமைப்பு கூட வேறு வேறு மாதிரி தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே இருக்க நரம்பு போகிறது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்க தான் செய்யும். இல்லை இந்த இடத்துல இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பண்ணுவாங்க தவிர எக்ஸாக்டாக இருக்காது.
ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து ஒன்றா இல்லை இந்த உலகத்தில். இந்த உலகம் என்ன தட்டை சமமாக நேராக இருக்குது, குண்டு குழியாக இருக்குல்ல. இந்த உலகத்தில் வந்து பஞ்சபூதங்கள் இருக்குது, எல்லாமே ஒவ்வொரு மாதிரியே ஒரே மாதிரியாக இருக்குது, எல்லாம் வேறு வேறு மாதிரி இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் வேறு வேறு மாதிரி தான் இருப்பான். ஸோ நம்ம எதிர்பார்க்குறதுன்னா நம்மளை மாதிரி அவங்க இருக்கணும், நம்ம நினைக்கிறத அவங்க செய்யணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே அதை செய்ய மாட்டாங்க, செய்யவும் முடியாது. அப்படி செய்கிறதா இருந்தால் அவங்க ஆக்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தமாக கூட இருக்கலாம். சரியா? ஸோ எக்ஸாக்டாக இது எனக்கு மேட்ச் ஆகுது அப்படின்றதெல்லாம் கிடையாது. பர்ஃபெக்ட் மேட்ச் அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து 99.9% வந்து இல்லை அப்படின்றதான் யதார்த்தம். யதார்த்தத்தை தேடின சில விஷயங்களில் இந்த விஷயம் எனக்கு பட்டுச்சு, அதை நான் வெளியில் சொல்லியிருக்கேன். நன்றி.